ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர மாதிரினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போங்க. நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நமக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வம் வரும் எனக்கும். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். ஆளுங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எப்பேற்பட்ட ஆளையும் நம்ம பின்னாடி அலைய விடலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பொருள் மட்டும் தேவை. அது என்னங்கிறத சொல்கிறேன் வாங்க. ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு தொட்டால் சுருங்கி செடி இருக்குங்களா, அந்த செடியை எடுத்து அதுக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு யாரை நமக்கு வந்து வசியப்படுத்துகிறோமோ அவங்க சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த தொட்டால் சுருங்கி செடியை சொன்னோம்ல, அந்த செடியோட வேர், இலை, தழை எல்லாத்தையும் கறுக்கணும். கருக்கி என்னன்னாக்கா அது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஆயில் நட்சத்திரத்தன்னைக்கு இது எல்லாத்தையும் கருக்கி எடுத்து என்ன பண்ணுறீங்கனாக்கா, அஷ்டகந்தம், புனுகு, கோரோஜனம், ஜப்பாது, அரகஜா, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இதெல்லாமே சேர்த்து அரைக்கணும். அரைச்சி இது என்னன்னாக்கா ஒரு பேஸ்ட்டாக ஆக்கிக்கணும். அந்த பேஸ்ட்டு கூட இப்போ இந்த எரிச்ச செடி இருக்குங்களே, அந்த செடியை என்னன்னாக்கா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி யாரை நம்ம வசியம் பண்ணுறோமோ அவங்களோட பேரை இந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை உரு ஏற்றணும். 3 நாளைக்கு உரு ஏற்றிட்டு இதை நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டு போனாக்கா அந்த பொண்ணு நமக்கு வசியமாவாங்க. அதே போல் ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க நமக்கு வசியமாவாங்க. வாங்க மந்திரத்தை பார்க்கலாம். மந்திரம் என்னன்னு சொல்கிறேன், மந்திரத்தை கேட்டுங்க. அறிவோம் ஸ்ரீம் ரீம் சர்வலோக மோகினி வா வா ஐயும் கிளியும் சிவ சிவ மோகினி வா வா நசி மசி மசி சொஹ. மறுபடியும் மந்திரம் சொல்கிற கேட்டுங்க. அறிவோம் ஸ்ரீம் ரீம் சர்வலோக மோகினி வா வா ஐயும் கிளியும் சிவ சிவ மோகினி நசி நசி மசி மசி சொஹ. இந்த மந்திரத்தை 1008 உரு இல்லைன்னா 108 உரு, உரு எந்த அளவுக்கு உரு அதிகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். உரு கம்மியாக போட்டிங்கன்னா வேலை செய்கிறது மிக மிக குறைவாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உரு ஏற்றிங்க. இதை வந்து ஆயில நட்சத்திரம் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வர அன்றைக்கி தொட்டா சுருங்கி செடிக்கு காப்பு கட்டி எடுத்து தான் இதை பண்ணணும். இதை வந்து பண்ணிட்டாக்க நம்ம யார் நம்மளை ஆசைப்படுறாங்களோ, நம்ம யார் மேலே ஆசைப்படுறோமோ அவங்கள நமக்கு கட்டுப்படுத்தலாம், நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரலாம். இதுதான் இந்த பதிவோட விளக்கம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.